யாசர், ஒரு சின்ன பிரச்சனைடா. கூட்டுப்பட்டால இருக்கிற ஒரு இடத்த நான் வாங்கிட்டேன், சப்டிவிஷன் எதுவுமே பண்ணல. இப்போ பாதை பிரச்சனை வந்துருச்சு. உள்ள இருக்கிற என் வீட்டுல இருந்து வெளில போறதுக்கே வழி இல்லை, பாதை பிரச்சனை வந்துருச்சு. இப்போ நான் என்ன பண்ணட்டும்? இது ரொம்பவே ஒரு முக்கியமான கேள்வி. ஏன்னு சொன்னா பல நபர்கள் இன்னைக்கு இடம் வாங்குறோம் அப்படின்னு சொன்னா அது கூட்டுப்பட்டாவா இருந்தாலும் சரி, இல்ல தனிப்பட்டாவா இருந்தாலும் சரி, எப்படியோ ஒரு இடத்த நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த வாங்கின இடத்துல இருந்து நம்ம வெளியில போறதுக்கு, அதாவது வாங்கின இடத்துல ஒரு கட்டடத்தை கட்டிட்டோம் இல்லாட்டி ஒரு கடையை திறந்துட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த கடைக்கே பல மக்கள் வந்துட்டு போறதுக்கான வழி இருக்கணும். இல்லை நம்ம வீடு கட்டியிருக்கோம் அப்படின்னு சொன்னா நம்ம வீட்டுல இருந்து நம்ம வெளில போறதுக்கு, நம்மளுடைய பைக்கை கொண்டு வரதுக்கு, நம்மளுடைய காரை கொண்டு வரதுக்கான ஒரு பாதை ஒன்று இருக்கணும். ஆனால் பல நபர்கள் அவசரப்பட்டு இடம் வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் பாதை பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்கு. இதை உதாரணத்துக்கு நம்ம புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு சொன்னா, என்கிட்ட ஒரு 9 சென்ட் இடம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த 9 சென்ட் இடத்தையுமே நான் 3 நபர்களுக்கு 3 சென்ட் 3 சென்ட் 3 சென்ட்னு விற்கிறேன். ஏ அப்படிங்கிறவருக்கு 3 சென்ட் விற்கிறேன், பி அப்படிங்கிறவருக்கு 3 சென்ட் விற்கிறேன், சி அப்படிங்கிறவருக்கு 3 சென்ட் விற்கிறேன். அப்போ 9 சென்ட்டையுமே நான் வித்துட்டேன். அப்போ எனக்கு என்ன நோக்கம் அப்படின்னு சொன்னா, என்னுடைய இடத்தை யாருக்காச்சும் விற்கணும், எனக்கு அவசரமா காசு தேவைப்படுது, அதனால நான் வித்துட்டேன். இப்போ வித்ததுக்கு அப்புறம் அதை எப்படி நம்ம விற்கிறோம் அப்படின்னு சொன்னா, ஏ அப்படிங்கிறவருக்கு மேல இருக்கக்கூடிய இடத்த விற்கிறோம், பி அப்படிங்கிறவருக்கு அந்த ஏக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இடத்த விற்கிறோம், சி அப்படிங்கிறவருக்கு பிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இடத்த விற்கிறோம். அப்போ 3 நபர்களுக்குமே 3 இடங்கள்ல வித்ததுக்கு அப்புறம் இப்ப சி ஆலையும் சரி பி ஆலையும் சரி வெளில போகணும் அப்படின்னு சொன்னா ஏவினுடைய வழியை கடந்து தான் போகணும். அப்ப ஏ வந்து என்ன பண்றாரு, இது என்னுடைய பாதை தான் அப்படின்னு சொல்லிட்டு பிக்கான சிக்கான பாதையை மறைச்சி இது என்னுடைய பாதை, இதை யாரும் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய பாதையை மறைக்கிறாரு. அப்ப இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்தா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அப்ப இந்த மாதிரி நம்ம இடம் வாங்கக்கூடிய நேரத்தில் நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, பெரும்பாலான நபர்கள் பண்ணக்கூடிய தப்பு என்னன்னா, அந்த ஒருத்தர் வந்து விற்கிறார்ல, அப்ப அவர் இடத்த வித்த உடனே இந்த 3 நபர்கள் வாங்குறாங்க ஏபிசின்னு சொல்லிட்டு. அப்ப அவருடைய பேர்ல இருந்த பட்டாவை இந்த 3 நபர்களுமே பிரிச்சுப்பாங்க. ஏபிசி அவங்களும் அவங்களுடைய பேருக்கு பிரிச்சுப்பாங்க. அப்படி இல்லாட்டி அது ஒரு கூட்டு பட்டாவாவே இருக்கும். அப்ப இந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல இந்த ஏபிசி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 3 நபர்களுமே நம்மளே ஒரு இடம் வாங்க போறோம்னா நம்ம என்ன நினைக்கிறோம்னு சொன்னா, நம்ம என்ன வீடா கட்ட போறோம், சும்மா இடத்த தானே வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நினைப்போம். திடீர்னு ஏவாவோ இருக்கட்டும் இல்ல பிஆர்டி இருக்கட்டும், அப்ப அந்த மாதிரி பக்கத்துல இருக்கக்கூடியவங்க யாராச்சும் ஒருத்தவங்க திடீர்னு ஒரு வீடு கட்டிட்டாங்கன்னு சொன்னா பின்னாடி இடம் வாங்கி இருக்கக்கூடிய நமக்கு ஒரு பாதையே இல்லாம போயிடும். அப்ப பெரும்பாலான நபர்கள் பண்ற தப்பு என்னன்னா, நம்ம என்ன வீடா கட்ட போறோம், இடமா தானே வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றக்கூடிய இடத்துல தான் முதல் தப்பையே நம்ம பண்றோம். அப்ப நம்ம என்ன கவனிக்கணும்னு சொன்னா, ஒரு இடம் வாங்க போறோம்னா அந்த இடத்துக்கு தனி பாதை, அதாவது பொது பாதை இருக்குதா அப்படிங்கிறத முதல்ல செக் பண்ணணும். அப்படியும் இல்லாட்டி நமக்கு விற்கக்கூடிய இடத்துல நமக்கான பட்டாவில தான் பொதுப்பாதை வருதா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ அவரு பொதுப்பாதை இருக்கக்கூடிய இடத்தையும் பட்டா போட்டு நம்ம கிட்ட விற்கிறாருன்னு சொன்னா அந்த இடத்த வாங்குறதையே முடிஞ்ச அளவுக்கு நம்ம தவிர்த்துக்கணும். இல்லப்பா தெரியாம வாங்கிட்டேன், இப்ப நான் என்ன பண்றது, இதெல்லாம் முன்னாடியே நான் சொல்லியிருந்தா நான் கவனிச்சிருப்பேன், இப்போ நான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறேன், வெளில போறதுக்கே வழி இல்லை, பக்கத்துல இருக்கக்கூடிய நிலத்துக்காரன் என்ன வெளில போறதுக்கு அனுமதியே தரமாட்டான், நான் என்ன செய்யறது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, வருவாய்த்துறை அதிகாரிகள்கிட்ட போனாலும் சரி, இல்ல கோர்ட்டுக்கு போய் நீதி வாங்கலாம் அப்படின்னு போனாலும் சரி, அது ரொம்பவே ரொம்ப சிக்கலான ஒரு விஷயமா இருக்கும், பல ஆண்டுகளுக்கு இழுக்கும் அப்படிங்கிற விஷயமும் நம்ம எல்லாருமே இயல்பாவே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அப்ப இந்த மாதிரியான நேரங்களில் நம்ம சுலபமா செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நமக்கு பிரச்சனை சீக்கிரம் முடியணும் அப்படின்னு நினைச்சோம்னா ஒரு 2 வழி இருக்கு. முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம இடத்த நமக்கு வித்தார்ல, அவர்கிட்டயே போயிட்டு இந்த மாதிரி பாதை பிரச்சனை இருக்கு, நீங்க ஏதாச்சும் பண்ணி எங்களுக்கு பாதையை உருவாக்கித்தாங்க அப்படின்னு கேட்கணும். ஏன்னு சொன்னா நமக்கு இடத்த வித்தவர் அவர் தான். அப்ப அவருக்கு தான் அந்த விஷயங்கள்லாம் தெரியும். அப்ப அவர்கிட்ட போய் நம்ம கேட்டோம் அப்படின்னு சொன்னா ஏ பி சி அப்படின்னு மூன்று நபர்கள் இருக்கிறாங்க, ஒவ்வொருத்தரோட இடமுமே பின்னாடி பின்னாடி இருக்குன்னு சொன்னா பிக்கும் சிக்கும் தான் இப்ப பாதை பிரச்சனை இருக்கு. ஏ வந்து பாதையை வந்து விட மாட்டேன்னு சொல்றாரு. அப்ப நமக்கு வித்தவர்கிட்டே போய் நம்ம முறையிட்டோம் அப்படின்னு சொன்னா ஏ கிட்ட போயிட்டு அவர் ஏதாச்சும் பேசி பார்ப்பாரு. அப்படியும் இல்லாட்டி அந்த பாதை இருக்கிற இடத்த கொடுத்துருங்க, அது பொது பாதையா நான் வச்சுக்கிறேன், அதுக்கு உங்களுக்கு நான் எவ்வளவு காசு வேணாலும் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இடத்த வித்தவர் அந்த ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய முன்னாடி இருக்கக்கூடிய நபர்கிட்ட போய் பேசி அவருடைய இடத்துல கொஞ்சம் இடத்த வாங்கி நமக்கு பொது பாதையை உருவாக்கி தரலாம். இதை தான் பொதுவாகவே இந்த உரிமையாளர் செய்யணும். ஒருவேளை அவர் செய்ய மாட்டேன்றாரு, அவர் கண்டுக்கவே மாட்டாரு, இடத்த வித்தவனே ஆளே காணோம், இல்லை இடத்த வித்தவரே எனக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வித்தாரு, இப்போ உயிரோடவே இல்லை, இறந்துட்டாரு அப்படின்னு சொன்னா இப்போ நம்ம என்ன செய்யணும்னா நம்மளுடைய பக்கத்திலேயே இருக்கக்கூடிய உரிமையியல் நீதிமன்றத்தில் போய் இது சம்பந்தமா நம்ம வழக்கு தொடரலாம். இப்படி வழக்கு தொடர்ந்தோம் அப்படின்னு சொன்னா சரியான முறையில் விசாரிச்சுட்டு நீதிமன்றமே நமக்கு பாதை தரத்துக்கான முயற்சிகளை செய்வாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பாதை பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னா என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, நீங்க என்ன மாதிரியான ஸ்டெப்ஸை எடுத்திருக்கிறீங்க, நீங்க இந்த மாதிரியான பாதை பிரச்சனைகள்ல சந்திச்ச பிரச்சனைகள் என்ன, இல்ல எனக்கு இந்த மாதிரி ஒரு பாதை பிரச்சனை இருந்துச்சு, நான் இந்த ஒரு விஷயத்தை தான் செஞ்சு என்னுடைய பிரச்சனையை தீர்த்துக்கிட்டேன் அப்படின்னு நீங்க ஏதாச்சும் உங்களுக்கு அனுபவங்கள் இருந்தால் அதை தாராளமாக கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய மற்ற நபர்களுக்கும் அது பயன்பெறும். அதே மாதிரி இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணிட்டு இந்த மாதிரியான வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.